நியூ மாடலா இது?
இது பாருங்கண்ணா, இதுலயும் ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா. இந்த மாடல் பாருங்கண்ணா.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல்ண்ணா.
இதுவும் ஓகே.
டேன் பாருங்கண்ணா.
ம்
இதெல்லாமே இப்போ இந்த சோல் தானே இப்போ ஃபுல்லாவே trending.
ஆமாம் ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ. இது ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஃபிஃப்டிண்ணா. இதுலயுமே seven to ten, just four fifty மட்டும் தான். ப்ளூ பாருங்கண்ணா.
ஓகே ஓகே, ப்ளூ செம்மையா இருக்கு.
எல்லாத்துலயுமே ப்ளூ கொஞ்சம் நல்லா போகுதுண்ணா. சரக்ஸ்
என்ன ப்ரோ எல்லாம் வெயிட்டாக இறக்கி வச்சிருக்கீங்க?
எல்லாத்துலயுமே சைசஸ் கூட இருக்குண்ணா.
சைஸஸ் கூட இருக்கு.
சைசஸ் கூட இருக்கு, பீசஸ் கூட நிறைய இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கு ப்ரோ கலெக்ஷன்லாம்.
இது எல்லாமே ஃபுல்லாமே trending மாடல்னா. இப்போ லேட்டஸ்ட் கரண்ட் ஆர்டிகல்ஸ்ண்ணா இது எல்லாமே.
கண்டிப்பா
யாருக்காவது யோகியில ஒயிட் வேணும்னா அவங்க கூட எடுத்துக்கலாம்ண்ணா.
ஒயிட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா. ஆமா, இந்த கொண்டை இருக்குல்ல, அது கூட இருக்கு பாருங்கண்ணா.
பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. கொண்டை ஓகே ஓகே, கொண்டை இருந்தால் தான் அது யோகியா?
ஃபோர் ஆமா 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 யோகி. லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தாங்க.
த்ரீ ஹண்ட்ரட் நல்லா இருக்குது.
த்ரீ ஹண்ட்ரட் ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப்ண்ணா. இதெல்லாம் எதுவுமே ஆகாது, washable தான் இது.
Water proof. Okay okay
இதுல மோஸ்ட்டாக trending ஆக போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இந்த டீ ஸ்டாப் தானே நிறைய போகுது.
okay okay.
Last time நம்ம வந்து இந்த shoes லாம் ஃபோர் ஃபிஃப்டின் செல் பண்ணியிருந்தோம்னா, இப்போ வந்து நம்ம ரம்ஜான் கொஞ்சம் நெருக்கம் வந்துச்சுனால இதுல சைஸஸும் கம்மியாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இப்போ இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், சிங்கிள் பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஓகே ஓகே,
இதெல்லாம் ஃபிளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
ஆமா, வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிளாட்டாக ஒரே ரேட்டு தானே.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா கந்தஞ்சாவடி பார்த்தீங்கன்னா பூர்விகா மொபைல்ஸ் இருக்கும். அதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வீரமணி சாலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரீட் நேமு. அதில் வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கூகுள் மேப்ல போயிட்டு மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் போட்டாவே போதும், டேரெக்டாக இந்த கடைக்கு வந்து வந்துடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு ஷூக்கு சம்மர் ரெஸ்பான்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இந்த யோகி shoes வந்து செம்ம ரெஸ்பான்ஸ். இன்ஸ்டாகிராம்லலாம் நல்லா வியூஸ் போயிருக்கு. நிறைய பேர் இந்த ஷூ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. சில பேர் வந்து வாங்க முடியல, ஏன்னா ஸ்டாக் வந்து காலி. ஏன்னா இது செம்ம trending காக போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் இது சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே தான் சேல் பண்றாங்க. நான் இன்ஸ்டாகிராம்ல நிறைய இதில் பார்த்துருந்தேன். பட் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டாக ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்ததுனால செம்ம ஃபாஸ்ட்டாக சேல் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த shoesல. கண்டிப்பா இது வந்து கிராப் பண்ணிக்கோங்க. செவன் டு டென் வரைக்கும் இருக்கு. அதே ரேட்டு தான், ஃபோர் ஃபிஃப்டி தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, அதே இதுதான். இப்போ நீங்க யோகில பாத்தீங்களா, அதே சோலு தான். இது வந்து வேற மாடலு. இதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா நம்மளுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். கலர்ஸ் நிறைய இருக்கு. சைஸ் வந்து செவன்ல இருந்து டென் வரைக்கும் இருக்கு. சில கலெக்ஷன்ஸ் இருக்கு. லாஸ்ட் வீடியோலாம் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு சில கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் ஃபிளாட்டா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த ரம்ஜான் ஆஃபர்னால ஃபிளாட்டா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாரு. ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி. ஏன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வரதுனால அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு புது ஸ்டாக் எடுக்கிறதுக்காக அது வந்து ஃபிளாட்டா நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இம்போர்ட்டட் shoes எல்லாம் வச்சிருக்காரு. அண்ட் செப்பல்ஸ் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். கிராக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான நல்ல trending ஆன கிராக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம ஹாய் ப்ரோ.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
சூப்பராக இருக்கண்ணா. நம்ம வியூஸ் போன வாட்டி வேற லெவலில் போயிடுச்சு.
ஓகே, ஸோ கண்டிப்பா. ஆமா
எல்லாத்துக்குமே காரணம் இந்த ப்ளூ கலர் யோகி மட்டும்தான். இது மட்டும்தான் நம்ம எடுத்து காட்டணும்.
யோகி ஆ
நாலு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு வியூ.
சரி.
சரியான கஸ்டமர் சப்போர்ட்டு.
ம்
ஒரு நாலு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கண்டிப்பாக கால் பண்ணியிருப்பாங்கண்ணா.
கண்டிப்பா.
கால் பண்ணியிருப்பாங்க. ஒரு பக்கம் மெசேஜ், இன்ஸ்டால தனியாக மெசேஜ் பண்ணாங்க.
ம்
ஸோ எல்லாருமே என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல.
கண்டிப்பா.
அதனால இந்த மிஸ்டேக் தான் அது.
ம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா காலையும் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா காலையும் என்னால் அட்டன் பண்ண முடியல. ஸோ கால் பண்ணுறவங்க ஒரு பத்து மணிக்கு காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் கால் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா நைட்டு ரெண்டு மணி மூணு மணிலாம் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்களா?
ஆமாம், அது மெசேஜ்லாம் இப்போ மேக்ஸிமம் நான் பார்க்குற மெசேஜுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே, ரிப்ளை பண்ணிடுவீங்க.
ஆனால் இரு பண்ண முடியாம நிறைய பேர் ஆகுதுண்ணா. ஏன்னா எல்லாத்தையும் லைனா ரெண்டு நம்பர்ல இருந்து லைனா கால் வந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் இவன் தான். ஸோ இதுலயும் நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குண்ணா. இந்த வாட்டி ஒரு ஒரு ஹண்ட்ரட் பீஸ் கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே ஆ
ஒரு நாலு காட்டன் வந்துச்சு. இதுல எல்லா கலரையுமே ஸ்டாக் இருக்குண்ணா.
ஓகே இருக்கு.
பிளாக்கு இதுதான் மெயின்.
ஆ ப்ளூ.
ஏன்னா இது ரொம்ப trending ஆ போகுது இப்போ. ஸோ நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸ் கிட்டத்தட்ட நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு பதினஞ்சு பீஸ் கிட்ட ஆன்லைன் மட்டும் ஆன்லைன் மட்டும் இந்த shoes மட்டும் ஒரு பதினஞ்சு பீஸ் பக்கம் நான் ஆன்லைன் ஷிப்பிங் மட்டும் டெய்லி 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 போட்டேன்னா.
ஆமாம். இது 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 இந்த ஷூ மட்டும் வா. ஆ
லாஸ்ட் டைம் நம்ம இந்த கலர்லாம் காட்டலண்ணா.
சூப்பர் சூப்பர்.
இது எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, நியூ கலரா?
ஆமா, நியூ கலரு.
பா செம்மையா இருக்கு ப்ரோ. இது ஃபோர் ஃபிஃப்டி தான்.
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டிண்ணா. லாஸ்ட் டைம் அதை கொடுத்த மாதிரியே ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஆ ஆ
கலர்ஸ் நிறைய இருக்குண்ணா. பிளாக்கு லாஸ்ட் டைம் காட்டின மாதிரியே black, white, grey, dark grey, light grey எல்லா கலரும் இருக்குண்ணா.
okay
அது பாருங்கண்ணா, எல்லா கலருமே போகுதுண்ணா.
ஓகே. எந்த கலர் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுச்சு ப்ரோ?
ப்ளூ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சுண்ணா.
எல்லாமே போயிடுச்சு. Blue okay.
Blue தான் trending ண்ணா.
ஆ ஆ ஓகே.
ப்ளூலாம் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இது திரும்பி ஸ்டாக்கும் வர வேண்டியது இருக்குண்ணா.
ஆ ஆ ஓகே ஓகே.
க்ரீனு மல்டி கலர்ஸ்ல கொஞ்சம் வருது, க்ரீன் அந்த மாதிரிலாம்.
ஆ ஆ
ஸோ வந்துச்சுன்னா கூட நம்ம சேனல்ல இது பண்ணிடலாம். ஷார்ட்ஸ் மாதிரி கூட போட்டுடலாம்.
செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது.
இது பாருங்கண்ணா, கிரே, டார்க் கிரே.
ஓகே.
இது இதுல லைட் கிரே கூட இருக்குண்ணா.
ம் ஓகே,
இந்த கிரே பாருங்க,
பரவாயில்ல. கலர்ஸ் நிறைய இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்குண்ணா. இதுல நம்ம கிட்ட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் இருக்குண்ணா size.
Seven to ten. Okay.
ஆமா, ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
ஏன்னா கொஞ்சம் டிலே ஆகுதுண்ணா. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே எடுத்து பண்ண முடியலண்ணா. ஸோ அதான் main reason.
கண்டிப்பாக. Okay.
So online orders நம்ம கிட்ட இருக்கு.
ஆ
கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா இது பண்ணி கொடுத்துடலாம், ஆன்லைன் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி.
அதுக்கு அடுத்தது இது ஒரு நியூ மாடல்னா. இது இது பாருங்கண்ணா, இதுலயும் ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா.
நியூ மாடலா இது? ஆ
அதே சேம் சோல் தான். இந்த மாடல் பாருங்கண்ணா.
நல்லா இருக்கு இதுவும்.
இதெல்லாம் இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல்ண்ணா.
Okay okay.
இப்போ உங்க சேனல் அது ஒரு ஒன் வீக் இருக்கும்ண்ணா நம்ம அந்த வீடியோ கொடுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த டிசைன் இது. இதுலயுமே பாத்தீங்கன்னா செவன் டு டென் சைஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
கலர்ஸ் ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா.
ம் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது.
ஆமா, எல்லாத்துலயுமே ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே. இதோட ப்ரைஸ் ப்ரோ?
இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
ஃபோர் ஃபிஃப்டி தான். ஓகே.
ஆமா, அதே ரேஞ்சு கொடுத்துடலாம்ண்ணா. ஃபோர் ஃபிஃப்டி ஆன்லைன் டெலிவரி இருக்கு.
சரி சரி. ம்
நம்ம மோர் இன்னும் நிறைய மாடல்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜ் கூட ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம்.
Okay okay okay.
metro Men's collection சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு.
ம்
அதை கூட ஃபாலோ பண்ணி வச்சுட்டாங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம்ண்ணா.
நல்லா இருக்கு பாருங்க, இது சூப்பராக இருக்கு.
இது பாருங்கண்ணா, பிளாக்கு. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா நம்ம கிட்ட. இது பாருங்கண்ணா, கிரே,
ம் கிரே. ஓகே.
கிரே, கிரீன் பாருங்கண்ணா. ஏன்னா போறதுனால தான் நான் எல்லா கலரும் வாங்கி வச்சிருக்கோம். எல்லா கலருமே மூவிங் தான்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிரீனு, இது பாருங்கண்ணா, டேனு.
ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும்.
ஆமா, டேன் பாருங்கண்ணா.
ம்
இதெல்லாமே இப்போ இந்த சோல் தானே இப்போ ஃபுல்லாவே trending.
ஆமாம். ம் ம்
ஸோ இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கண்ணா. இப்போ நம்ம சேனலுக்காகவே இதெல்லாம் நிறைய காட்டன் காட்டனா இறக்கியிருக்கேன் நான். பாருங்க, ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
ஓ ப்ரோ செம்மையாக இருக்குது ப்ரோ. இது ஃபோர் ஃபிஃப்டி தான்.
இதுலயுமே seven to ten, just four fifty மட்டும் தான். எப்படி இருக்கு பாருங்கண்ணா, ஸ்டார் மாடல் இது.
ஓகே ஓகே. செம்மையாக இருக்குது.
இதுலயுமே கலர்ஸ் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ஓகே ஓகே.
இது பாருங்கண்ணா, டேன் கலர் ஒன்று பாருங்க. இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
எல்லாத்துலேயுமே சைஸ் செவன் டு டென்னு. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த shoes ல வந்து அவ்வளோவா தெரியலண்ணா. சரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் ம் ஓகே ஓகே. ஓரளவா தெரியுது.
இது ஆமா, இது பாருங்கண்ணா, ப்ளூ பாருங்கண்ணா.
ஓகே ஓகே. ப்ளூ செம்மையாக இருக்குது.
எல்லாத்துலேயுமே ப்ளூ கொஞ்சம் நல்லா போகுதுண்ணா. இதுவுமே நிறைய இப்போ நான் ஆன்லைன்ல காட்டாதனால ஸ்டாக் நிறைய இருக்குண்ணா இதுவுமே.
ஆ ஓகே ஓகே.
ஸோ யாரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம எது வேணும் பார்த்துட்டு நம்ம ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ சரி சரி.
எது வேணும் பார்த்து இது பாருங்கண்ணா, எஸ்ஆர்எக்ஸ்.
என்ன ப்ரோ எல்லாம் வெயிட்டாக இறக்கி வச்சிருக்கீங்க?
எல்லாத்துலயுமே சைஸஸ் கூட இருக்குண்ணா.
சைஸஸ் கூட இருக்கு.
சைஸஸ் கூட இருக்கு, பீசஸ் கூட நிறைய இருக்குண்ணா.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் நம்ம ஒரு ஒரு செட்டு வாங்கி வித்துட்டு இருந்தோம்னா இப்போ ஒரு காட்டன், இப்போ இந்த கலர்லாம் ஒரு நாற்பது பீஸ் ஒரு காட்டன் அப்படியே அந்த மாதிரி இறக்கியாச்சுண்ணா.
ஆமாம், கார்ட்டூனு. சூப்பர் சூப்பர் ப்ரோ,
இதை பாருங்கண்ணா,
சூப்பராக இருக்கு ப்ரோ கலெக்ஷன்லாம்.
இது பாருங்க, ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி தானே.
தாறுமாறாக இருக்கு. ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஆமாம், ஃபோர் ஃபிஃப்டி.
ஃபோர் ஃபிஃப்டிக்கு
இதெல்லாம் வந்து துண்டா தூக்கிடுவாங்கண்ணா ஃபுல்லாவே கஸ்டமர்ஸ்.
கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் கொடுக்குற ரேட்டு கூட ரொம்ப கம்மி ரேட்டு.
இதை பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாமே trending மாடல்னா இப்போ லேட்டஸ்ட் கரண்ட் ஆர்டிகல்ஸ்ண்ணா இது எல்லாமே.
கண்டிப்பாக. நான் இது இது வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் ப்ரோ.
ஏன்னா
இந்த இது சிக்ஸ் ஹண்ட்ரடோ எவ்வளோ போட்டிருந்தாங்க.
நம்ம ஃபோர் ஃபிஃப்டி தானே வெறும்.
ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், யோகி ஒயிட் இருக்குண்ணா, ஒயிட் மட்டுமே இருக்குண்ணா, தனியாக ஒயிட் மட்டும் நிறைய இருக்கு.
ஒயிட்டா? ஓகே. ஆ ஆ
ஸோ யாருக்காவது யோகியில் ஒயிட் வேணும்னா அவங்க கூட எடுத்துக்கலாம்ண்ணா.
ஒயிட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா. ஆமாம், இந்த கொண்டை இருக்குல்ல, அது கூட இருக்கு பாருங்கண்ணா.
பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். கொண்டை. ஓகே ஓகே, கொண்டை இருந்தால் தான் அது யோகியா?
ஃபோர் ஆமாம் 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 யோகி
ஆ,
அதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தானே நம்ம கிட்ட.
four fifty.
Size எல்லாத்துலேயுமே இருக்குண்ணா, செவன் டு டென் எல்லாத்துலேயுமே இருக்குது.
Okay, seven to ten. ஆ
இதில் பாருங்கண்ணா, full white, full White கொஞ்சம் நல்லா போகுதுண்ணா இதில்.
okay. ஒயிட்டெல்லாம் எப்பயுமே போயிட்டே இருக்கும் ப்ரோ.
இது பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட் மாடல் இது.
நல்லா இருக்கு, ஃபுல்லாக ஒயிட் இது. ம்
ஆமாம், ஃபுல் ஒயிட்டு, சோலோ கீழே ஒயிட் வரும். இதுவும் நல்லா போகுதுண்ணா.
ம் ம்
ஒயிட்டு சொல்லவே தேவையில்ல, எல்லாமே ஒயிட்டு தான் கொஞ்சம் நிறைய போகுதுண்ணா.
கண்டிப்பாக.
நார்மல் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கொஞ்சம் நிறைய போகுதுண்ணா.
ம் ம்
இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் ஸ்லிப்பர்ஸும் இறக்கிருக்கோண்ணா நியூவா.
ஸ்லிப்பர்ஸா? ஓகே
ஆமாம், க்ராக்ஸு இந்த மாதிரி ஸ்லைட்ஸ் எல்லாமே இறக்கிருக்கோண்ணா.
ஓகே ஓகே, பரவாயில்ல ப்ரோ.
இந்த ஸ்லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தாங்க.
த்ரீ ஹண்ட்ரட் நல்லா இருக்குது.
த்ரீ ஹண்ட்ரடு ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப்ண்ணா. இதெல்லாம் எதுவுமே washable தான் இது.
வாட்டர் ப்ரூஃபு. Okay okay.
இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் இருக்குண்ணா நம்மகிட்ட.
ம் ம்
இப்போ தான் சாம்பிள் போட்டிருக்கோம் கொஞ்சோண்டு. இது எப்படி ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு இது கூட நம்ம ஆன்லைன் வேணா கூட பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே, பண்ணிடலாம். ஓகே.
ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம திரும்பி கூட ரீஸ்டாக் கூட பண்ணிக்கலாம்.
ம்
அது இதில் ஒயிட்டு பிளாக்கு கலர்ஸ் கூட இருக்குண்ணா. இதை பாருங்கண்ணா, ஒயிட் பாருங்க, நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான்ண்ணா.
த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ம் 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 த்ரீ ஹண்ட்ரட்.
நம்ம கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான்ண்ணா.
ஓகே.
இது நம்ம ரெகுலர் ஐட்டம்ண்ணா.
ம் இம்போர்ட்டட்ஸ்.
இம்போர்ட்டட் ஸ்லைட்ஸு கொஞ்சம் தான் இருக்குது மாடல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பீஸ் கிட்ட இருக்கும்.
ஓகே. ம் ம்
நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாங்கினாங்க.
கண்டிப்பாக.
இது வாங்கிட்டு குவாலிட்டியும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு டேரெக்டாகவும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டே வராதுண்ணா.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
நான் என்கிட்ட கேட்ட கஸ்டமர்கிட்ட நான் சொன்னேன், கம்ப்ளைண்ட்டே வராது, நீங்களே யூஸ் பண்ணி. ஏன்னா ஃபுல்லாகவே இது மேலே மெஷ் மெட்டீரியல்னா நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்த அதே ரேட்டு தானே அது.
ஆமாம் ஆமாம், அதே ரேட்டு தான்.
ஆமாம், த்ரீ டபுள் நைன்னா நல்லா நல்லா சேல் ஆகுது.
ஓகே. ஆ, அதான் கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தானே இருக்குது அது. ஆமாம், எயிட்டு நைனு இந்த சைஸ் வருதுனா டென்னு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
ஓகே, எயிட் நைன் இருக்குது. ஓகே.
ஆமாம், எயிட்டு நைனு செவனு எல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குண்ணா. டென் சைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம் கம்மியாக தான் இருக்கும். ஓகே ஓகே ஓகே, லெவன் வரைக்கும்.
இது பாருங்கண்ணா, வர்கன் ஸ்டாக் மாடல் இது செவன் டு லெவன் வரையும் இருக்குண்ணா சைஸ். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
ஆ, six forty five.
ஆமாம், இதுல நிறைய மாடல் இருக்குண்ணா.
Okay okay
இதுல மோஸ்ட்டாக trending ஆக போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இந்த டீ ஸ்டாப் தானே நிறைய போகுது.
ஓகே ஓகே,
இந்த மாடல் நிறைய போகுது. இதுல இப்போ நெக்ஸ்ட் நம்ம வீடியோல ஒரு ஒன் வீக் கழிச்சு ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஒரு ஒன் வீக் கழிச்சு நிறைய கலர்ஸ் வருதுண்ணா இதுல.
colours வருது.
ஆமா, ஒயிட்டு, சிக்கு கலர் ஒன்று, அந்த மாதிரி பேஜ், க்ரீனு, ரெட்டு, ப்ளூ, அந்த மாதிரி நிறைய மல்டி கலர்ஸ் வரப்போகுதுண்ணா.
ஓகே. ம் ம்
இதில் நம்ம நம்ம சேனல்லே வீடியோ போட்டுடலாம்ண்ணா.
ஓகே ஓகே கண்டிப்பாக.
இதுலேயுமே எல்லாத்துலேயுமே சைஸஸ் இருக்குன்னா பேக் ஸ்டாப் கூட இருக்கு பாருங்கண்ணா.
ம் சூப்பராக இருக்குது பிரதர்.
இதே கூட நம்ம ஆன்லைன் எல்லாமே பண்ணிக்கலாம்ண்ணா.
பண்ணிடலாம். ஓகே,
பார்த்தீங்கன்னா செவன் டு டென் லெவன் வரையும் இருக்குண்ணா. அதில் சைஸ் செவன் டு லெவன் வரையும் இருக்கு.
லெவன் வரைக்கும். ஆ
மெயினாக லாஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த ஷூஸ்லாம் ஃபோர் ஃபிஃப்டின் செல் பண்ணியிருந்தோம்னா, இப்போ வந்து நம்ம ரம்ஜான் கொஞ்சம் நெருக்கம் வந்துச்சுனால இதுல சைஸஸும் கம்மியாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், சிங்கிள் பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஓகே ஓகே
இதெல்லாம் ஃபிளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்.
ஆமாம், வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிளாட்டாக ஒரே ரேட்டு தானே.
ஓகே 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 ஆ
சைஸஸ் மட்டும் இருக்காதுன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
சைஸ் இருக்கிறதுல கொடுத்துடலாம்ண்ணா. இந்த கவுண்டர் ஃபுல்லாவே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாமாண்ணா.
ஓ, இது ஃபுல்லாகவே ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ஆமா, இந்த நேக்கட் வுட் ஃபுல்லாக லாஸ்ட் டைம் நம்ம ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு கொடுத்துருந்தோம்.
அதான் ஃபோர் ஃபிஃப்டி சொன்னீங்க, இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
நம்ம வெறும் ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா. வெறும் த்ரீ டபுள் நைன் வந்து ஷாப்ல பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே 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 நல்ல ஆஃபர் இது.
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் சைஸஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம கிளியரன்ஸ் பண்ணி வச்சோம். நம்மளே வச்சுட்டு இருந்தா அது வேஸ்ட் தானே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம மாடல்ஸ் அப்டேட் பண்றதுக்கு இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம்.
ஆமாம், இப்போ என் ஆமாம் ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும்.
நல்லா இருக்கு ப்ரோ.
சைஸஸ் இருக்கும்னா சைஸ் இருக்கிறத பார்த்து அவங்க எடுத்துக்கலாம். சரி, இதுல நம்ம ஆன்லைன் ஃபோர் ஹண்ட்ரட்ல கூட நம்ம ஆன்லைன் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே.
இப்போ அவங்க வீடியோ கால் பண்ணாங்கன்னா நம்ம காமிச்சிடலாம்னா சைஸ் எது வேணுமோ அவங்களுக்கு அது மாதிரி கொரியர் பண்ணி இது பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ பண்ணிடலாம்.
இந்த யோகி எல்லாமே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ஃபோர் ஹண்ட்ரட் தான் இதெல்லாம்.
ஆமா, இது எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா. இதுல அந்த கொண்டை இல்லைண்ணா.
ஓகே ஓகே கொண்டை இல்லை. ஓகே.
ஆமா, அதுல இருக்கும் ஃபோர் ஃபிஃப்டில.
ஆ ஆ
இதுல கொண்டை கிடையாது.
ஓகே ஃபோர் ஹண்ட்ரட்.
இதுவுமே ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே.
ஸ்டாக்கு கொஞ்சம் லிமிடெட் தான் இருக்கு இதுல.
ம்
இப்போ இந்த கலர்ஸ் பிடிச்சதுன்னா இதுல சைஸஸ் இருக்காது.
இருக்காது.
சிங்கிள் பீஸ், டபுள் பீஸ் அந்த மாதிரி இருக்கும். கட் சைஸா இருக்கும்.
ஓகே ஓகே
இது எல்லாமே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து கிளியர் பண்ணிடலாம். இது பாருங்கண்ணா,
ஓகே ஓகே பரவாயில்ல.
ஃபோர் ஹண்ட்ரட் ஷாப்பு விசிட் பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
ஃப்ளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட். ஓகே. ம்
டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணாங்கன்னா அவங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி போட்டு பார்த்து வாங்கி போயிடலாம். நிறைய பேர் வந்து ஷாப்புக்கு நிறைய பேர் வந்தாங்கண்ணா கஸ்டமர்ஸ்.
ஓகே. ம் ஓகே
நிறைய நியூ கஸ்டமர்ஸ்லாம் வெளி பக்கத்துல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. நல்லா சப்போர்ட் இந்த வாட்டி.
ஓகே.
ஏன்னா வீடியோ வேற லெவல் ரீச் இந்த வீடியோ. இந்த பாருங்கண்ணா, இதெல்லாமே நம்ம அந்த ஃபோர் ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்த இதுக்கு எல்லாமே ஃப்ளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இது ஃப்ளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட். ஓகே ஓகே
இதெல்லாம் பாருங்கண்ணா, ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
பரவாயில்ல ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா.
ம் சூப்பர்.
கிரே கலர்ஸ் நிறைய இருக்குண்ணா. அது பாருங்கண்ணா, க்ரீனு.
க்ரீனு.
இதெல்லாமே நம்ம அந்த ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம்ண்ணா.
ம் Okay okay.
அப்புறம் டூ ஃபிஃப்டி shoes இருக்குண்ணா நம்மகிட்ட.
Two fifty.
Two fifty light weight.
ம்
இப்போ சும்மா குவாலிட்டி ரொம்ப ப்ரீமியமாக இல்லை, நார்மலாக ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மல். ஓகே.
ஒரு டூ ஃபிஃப்டி செப்பலே வந்துடும். ஸோ டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு நம்ம கிட்ட ஷூஸும் இருக்குண்ணா.
ஷூ இருக்கு.
ஆமாம், ஷூஸும் நிறைய இருக்குண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் தானே எல்லாமே.
ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி. ம்
யாருக்காவது ஆன்லைன் வேணும்னா கூட நம்ம போட்டுடலாம்னா, பல்காக யாருக்காவது வேணும்னா கூட கொடுத்துடலாம். ஒரு எண்பது பீஸ் பக்கம் இருக்குது.
ஓகே
இது ஃபுல்லாக மேலே இருக்கிறது அதுதான். ஒரு ஐம்பது பீஸ் அந்த மாதிரி யாராவது ஷாப் வச்சிருக்கவங்க கேட்டிருந்தா கூட கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
ஓகே கொடுத்துடலாம்.
ஆமா, அவங்களுக்கு பெஸ்ட்டாக ரேட் பண்ணி கூட கொடுத்துடலாம்.
ஓகே.
இது இருக்கு ஸ்டாக்கு.
சரி சரி. ம்
ஸோ அவங்க ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு யாருக்காவது இந்த லோ ரேஞ்சு போற மாதிரி இருந்துச்சுன்னா, ஏன்னா ஏன் நான் இது கொடுத்துட்டேன்னா மீனிங் என்னன்னா, லோ ரேஞ்சு இப்போ யாருமே விரும்புறது இல்லைண்ணா.
ம் கண்டிப்பாக.
மெயினாக அதுதான் ப்ரீமியம் தான் நான் ஃபுல்லாவே நம்ம கிட்ட போகுது. லாஸ்ட் டைம் நீங்க பார்த்துருப்பீங்க, இம்போர்ட்டட் கலெக்ஷன் இங்கே ஃபுல்லாவே இருந்துச்சு.
ஆமாம் இருந்தது.
இப்போ இது மட்டும் தான் இருக்குது. ஸோ யாருமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் அது எல்லாமே கஸ்டமர்லாம் மாறிட்டாங்க.
அதான் அதான்
ஸோ நம்ம வந்து நம்ம தான் வந்து சரி லோ ரேஞ்சு கொடுக்கலாம், கஸ்டமர் டூ ஃபிஃப்டி வாங்குவாங்க அப்படின்னு.
மாறிட்டாங்க. ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் வித்துருப்பேன். ஸோ ஸ்டாக் அப்படியே இருக்கு. ஷாப் வச்சிருந்தேன், ஆமாம் போக மாட்டேங்குது.
லோ ரேஞ்ச் தான் போக மாட்டேங்குது இப்போ.
ஏன்னா ஷாப் வச்சிருக்கவங்க யாராவது அவங்க ஏரியால போற மாதிரி ஏதாவது ஆஃபர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க மொத்தமே நம்ம நம்ம பேக் பண்ணி அவங்களை நீட்டா நீட்டாக அமுச்சு விட்டுடலாம்னா.
ஓகே ஓகே கண்டிப்பா கண்டிப்பா.
இது யாருக்காவது வேணும்னா நம்ம கிட்ட ஒரு எண்பது பீஸ் பக்கம் இருக்குது. ஸோ யார் யார் ரேட்டு கேட்டாங்கன்னா பெஸ்ட்டாக ரேட் பண்ணி கூட கொடுத்துடலாம் நான் உங்களுக்கு.
ம்
ஏன்னா லோ ரேஞ்சு நம்ம இங்கே போக மாட்டேங்குது.
சரி சரி.
ஏன்னா நம்ம குவாலிட்டியாவே காட்டி கஸ்டமர் ஷோ பண்ணதுனால இப்போ லோ ரேஞ்ச் அவ்வளோவா போகலண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பாருங்க, பூட் மாடல் இதெல்லாம் நியூவாக வந்தது.
ஓகே ஓகே. பூட் மாடலு நல்லா இருக்கு.
ஃபோர் ஃபிஃப்டிண்ணா.
ஃபோர் ஃபிஃப்டி இது நல்லா இருக்கு.
ஆமாம், ஃபோர் ஃபிஃப்டி. இதுலேயும் கலர்ஸ் இருக்குண்ணா, ஃபோர் கலர்ஸ் இருக்கு.
ஆ ஆ ஓகே.
எல்லாமே நம்ம பேஜில் ஏற்றிடுவோம்னா. மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு.
ம்
ஸோ எல்லாமே அதுலேயே அப்டேட் ஆயிரும். ஸோ இல்லைன்னா அவங்க நம்ம கிட்ட கால் பண்ணா கூட நம்ம காட்டிடலாம், மாடல்ஸ் காட்டிடலாம்.
ஓகே
அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாடல்ஸ் காட்டிடலாம்ண்ணா. இது பாருங்கண்ணா, இதுவும் ஃபுல் ஒயிட்டு.
ஓகே.
ஃபுல் ஒயிட்லேயே நம்ம கிட்ட செட்டு நிறைய இருக்குண்ணா. ஏன்னா ஒயிட் கொஞ்சம் ஜாஸ்தி நிறைய போகுதுண்ணா.
ம் கண்டிப்பாக.
ஸோ அதனால ஒயிட் நிறைய இறக்கிருக்கோம்.
ம்
ஸ்டாக் அந்த கடையிலயும் கொஞ்சம் நிறைய இருக்குண்ணா. ஏன்னா இங்கேயே ஷோ பண்ண முடியல ஃபுல்லாவே.
ஓகே
ஸோ அங்கேயும் கொஞ்சம் ஸ்டாக் வச்சிருக்கோம். இது பாருங்கண்ணா, பிளாக் செம்ம ப்ரீமியமாக இருக்குண்ணா.
ஓகே நல்லா இருக்கு.
அது ஃபுல் பிளாக்கு ஒயிட் கலர். இது ஃபோர் ஃபிஃப்டி தானா.
ஓகே ஃபோர் ஃபிஃப்டி.
ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம் நம்மளுன்னா.
ம் ஓகே
ஏன்னா மண்டே டு ஃப்ரைடே வரையும் கொஞ்சம் ஆன்லைன் டெலிவரி கொஞ்சம் பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே தான் நான் கொஞ்சம் பண்ணுறது கஷ்டமா இருக்கு.
பண்ணிடலாம், கஷ்டம். ஓகே.
கால் அட்டன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இங்கேயும் கஸ்டமர் நிறைய பேர் பார்த்துட்டு வந்துடுறாங்க.
ஆமாம்
நான் நிறைய பேர் வெளி ஏரியால இருந்து வந்துடுறாங்க.
ஆமாம்
ஸோ அவங்கள வெளியில இருந்து பார்த்துட்டு வரும்போது நம்ம அவங்க அட்டன் பண்ண முடியலன்னா கஷ்டமா இருக்கணும். ஏன்னா நாலு பேர் இருக்காங்க, மேக்ஸிமம் எல்லாருமே அட்டன் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக. ம்
ஸோ இது எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட். நான் இப்போ கட் சைஸ் இருக்கிறது எல்லாமே four hundred.
Okay.
New models எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு கொண்டு வந்துட்டோம்னா.
ம் ஓகே.
கிராக்ஸ் காட்டிடலாம்.
க்ராக்ஸு. ம்
இது இப்போ நியூவாக வந்த மாடல்னா இது கிராக்ஸில் டால்ஃபின் மாடல் இது.
ஓகே. ஓ நல்லா இருக்கே, நல்லா இருக்கு ப்ரோ.
இது வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துறோம்.
ஃபோர் ஹண்ட்ரடு நல்லா இருக்கு,
ஆமாம், த்ரீ டபுள் நைன். குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
நல்லா இருக்கும்.
இதுலேயே டூ ஹண்ட்ரடுக்குலாம் வருது.
Okay okay
so இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே.
இதுல கலர்ஸ் கூட இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் ஓகே.
க்ரீனு க்ரீன் இருக்கு, பேஜ் இருக்கு. இது பாருங்கண்ணா, க்ரீனு டால்ஃபின் மாடல்னா இது.
ஓ
இப்போ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நார்மல் மாடல் சைடில் பிளைனாக வரும்.
ம் ஆமாம்
இது ஒரு இப்போ நியூவாக கரண்டாக போயிட்டு இருக்க மாடல்னா இது. இது பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ. இதெல்லாம்
பேஜ். இதெல்லாம் இப்போ நம்ம கொண்டு வந்ததுண்ணா ஒரு டூ டேஸ் தான் ஆகுது.
டூ டேஸ் தான் ஆகுது.
உங்க சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கேன் நான் சேல் பண்ணாம.
ஓகே நல்லா இருக்கு. ஆனால் மாடல்ஸ்லாம் செம்மையாக இருக்கு.
ஆமா, டூ டேஸ் தான் ஆகுது. நம்ம சேனல்ல கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு நாள்ல காலி ஆயிரும் ஸ்டாக்கு.
ஓகே
இதில் பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ. கிராக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
த்ரீ ஹண்ட்ரட் தானே இது.
இது த்ரீ ஹண்ட்ரடா?
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரடு.
ஓகே.
இதுல ஒயிட்ல ஒன்று ப்ரீமியமாக ஒன்று வந்திருக்குண்ணா.
ம்
பிளாக் யாருக்காச்சும் ஃபுல் பிளாக் ஒன்றா கூட நம்ம கிட்ட இருக்குண்ணா.
ஃபுல் பிளாக்கா?
பாருங்க,
ஓ okay okay.
four hundred full black. இது ஒயிட்ல ஒன்று வந்திருக்குண்ணா. இது பாருங்க, இது எல்லாமே செவன் டு லெவன் வரையும் இருக்குண்ணா size.
Seven to eleven. Okay நல்லா இருக்கு டிசைனு.
ஆமாம், இது பாருங்கண்ணா, ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
Four hundred.
ஆனால் இதுலேயும் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கெலாம் வருதுண்ணா. இது கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஏன்னா கஸ்டமர் வந்து அந்த அமௌண்ட்டு பிரச்சனை இல்லைண்ணா. ஏன்னா குவாலிட்டி தான் பார்க்குறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் இப்போலாம் தாராளமாக எடுக்கிறாங்கண்ணா கஸ்டமர்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
Four fifty. Okay.
ஆமாம், இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் இருக்குது.
ம் ஃபோர் ஃபிஃப்டி.
ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தானே இதெல்லாம்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் மாடல் மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குண்ணா.
ம் ம்
இதுலயும் ஷாப்புக்கு வந்தாங்கன்னா டேரெக்டாக அவங்க விசிட் பண்ணாங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே. ம்
ஏன்னா நான் மெயினாக சஜஸ்ட் பண்ணுறது ஷாப்புக்கு வந்தாங்கன்னா அவங்க சைஸ் ஃபிட்டு பார்த்து கரெக்டாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நான் ஃபுட்வேர் பொறுத்த வரையும் இதெல்லாம் பாருங்க.
ம் நல்லாயிருக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான்.
ஃபோர் ஃபிஃப்டி
சைஸு செவன் to ten வரையும் இருக்குண்ணா.
டென்னு.
இம்போர்ட்டட்ல கூட கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் இருக்கு.
ம்
ஸோ வந்து பார்த்து போயிட எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கிட்ட வீடியோ கால் பண்ணாங்கன்னா கூட அவங்க கிட்ட காட்டிடலாம்.
ஓகே.
லோஃபர்ஸ் எல்லாமே அந்த நம்ம ரெகுலராக காமிச்சது தாங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
Four fifty, four hundred, five ஹண்ட்ரட்னா ரெண்டு ரேஞ்சு தான் லோஃபர்ஸ். ஸோ லோஃபர்ஸ் நம்ம கிட்ட கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு.
ம்
நம்ம மெயினாக வந்து இப்போ இந்த மாதிரி நியூ கலெக்ஷன் இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வர வேண்டியது இருக்குன்னா அப்டேட்டு இன்னும் நாளைக்கெல்லாம் நிறைய நியூ கலெக்ஷன் வருது.
நியூ கலெக்ஷன்ஸ். ஓகே.
நம்ம ரீலா கூட அது போட்டு விட்டுறலாம். நிறைய நாளைக்கு ஒரு நாலு காட்டன் வருது. ஸோ அதுவும் நியூ மாடல், நியூ யோகி, அது நாளைக்கு வரப்போகுது.
ம் கண்டிப்பாக.
இது பாருங்கண்ணா, இது எல்லாமே நம்ம அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சு கொடுத்துடலாம்ண்ணா.
Four hundred. Okay.
ஆமாம், four hundred four fifty sale பண்ணிட்டு இருந்தோம்னா இது எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம்ண்ணா ஃப்ளாட்டாக.
ம் ம் Okay okay okay.
நம்ம லாஸ்ட் டைம் ஃபோர் ஃபிஃப்டி.
கலர்ஸ் நிறைய வச்சுருக்கீங்க.
நம்ம கலர்ஸ் நிறைய இருக்கு. சைஸஸ் கொஞ்சம் லிமிடெட் சைஸ் தானே இருக்கும்.
ஓகே,
ஸோ வீடியோ பார்க்குறவங்க சீக்கிரமாக கிராப் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
அதான் கண்டிப்பாக.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சைஸ் தானே இருக்கு, எயிட் நைன் அந்த மாதிரி சைஸஸ் கொஞ்சம் கட் சைஸஸாக இருக்கும்.
ம் எயிட் நைன்.
ஸோ அந்த இதெல்லாம் நம்ம ஃப்ளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து கிளியர் பண்ணிடுறோம்னா நெக்ஸ்ட் நியூ ஸ்டாக் வர்றதுக்காக. ஏன்னா ரம்ஜான் வரப்போது, அடுத்தடுத்து நியூ மாடல்ஸ் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோல்ஸ் தான் நிறைய வரப்போகுது.
கண்டிப்பாக. ம் ம்
நிறைய different different new new models வர வேண்டியது. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஏற்றலாம்னு இருக்கோம்ண்ணா. ஸோ எல்லாமே நியூ மாடல்ஸ் வரப்போகுது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக ப்ரோ. கண்டிப்பாக
நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கன்னா கஸ்டமர் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷனால கஸ்டமர் ட்ரெஸ் பண்ணி வாங்குறாங்க. ஸோ நம்ம கொரியர் ஆப்ஷன் கூட இருக்குன்னா, கொரியர் என்னன்னா ஒரு வெளி பக்கம்னா ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆயிரும்னா, ஆனால் கொரியர் கண்டிப்பாக ரீச் ஆயிரும்.
த்ரீ டேஸ் ஆகும். ம் ம்
ரீச் ஆகலைன்னா என்னன்னு எனக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ நம்ம அதுக்கு என்னென்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ஓகே
ஸோ டூ டேஸ் மட்டும் ஆயிரும். வெளியிலனா சென்னைனா ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே வந்துடும். இப்போ எப்படி நான் நமக்கு சாட்டர்டே ஈவினிங் மார்னிங் ஆர்டர் பண்ணாங்கன்னா சண்டே லீவுனால Monday evening தான் திரும்பி பிக்கப் எடுப்பாங்க.
okay. Leave. Okay okay
so கஸ்டமருக்கு வந்து அது ஒரு டூ டேஸ் மாதிரி ஆயிடுது.
ஓகே
ஸோ பேக்கேஜ் வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணி புக் ஆயிரும், கண்டிப்பாக புக் பண்ணிடுவோம். ஸோ அந்த ஏமாற்ற மாட்டோம். ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்காக எல்லாம் இது பண்ண மாட்டோம். நம்ம செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸாக ஷாப் வச்சிருக்கோம். ஸோ அந்த இது ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது.
okay
so pay பண்ணிவிட்டு நீங்கள் கொரியர் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ப்ராப்பர் அட்ரஸ், உங்கள் நேமும் mobile number, address, pincode. மெயினாக நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் விட்டுறாங்கன்னா நம்மளும் அந்த சீக்கிரமாக பேக் பண்ணுறதுல நம்மளும் பின்கோடு மறந்துடுறோம்.
okay.
ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு நாள் டிலே ஆயிடுது நான் கஸ்டமருக்கு.
ம் ம் டிலே ஆகிடுது. ஓகே ஓகே.
ஏன்னா அவங்க கிட்ட போயிட்டு அந்த ஊர்ல எங்கேயாவது போயிட்டு அது நின்றது பின்கோடு இல்லாமல் மொபைல் நம்பர் இல்லாமல்.
ஆமாம். ஆ ஓகே.
ஸோ எல்லாமே வந்து நேமு, மொபைல் நம்பர், அட்ரஸ் கொஞ்சம் ப்ராப்பராக கொடுத்துட்டீங்கன்னா பக்காவாக உங்க சேஃபாக உங்க கொரியர் வந்து சேர்ந்துரும்.
Address.
ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும் டைம், பட் வந்து சேர்ந்துரும். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Okay, thank you bro. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். எஸ்பெஷலி அந்த யோகிலாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்காரு. ஒரு ஹண்ட்ரட் shoes கிட்ட இருக்கு. கண்டிப்பாக சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. அதை மட்டும் இல்லாமல் அதே சோலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு ஃபோர் ஃபிஃப்டியில். ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு டெலிவரி அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் அதுலேயும் கிராப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய யோகி shoes வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஃப்ளாட்டாக கொடுக்குறாரு. அதே மாதிரி நிறைய shoes லாஸ்ட் வீடியோவில் வந்து சில shoes லாம் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்தாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு. பட் சைஸஸ் பார்த்தீங்கன்னா கட் சைஸஸ் இருக்கும். கட் சைஸஸ்னா ஒரு சில மாடலில் பார்த்தீங்கன்னா செவன்னா செவன் மட்டும் தான் இருக்கும், எயிட்னா எயிட், அந்த மாதிரி கட் சைஸஸ் மட்டும் தான் இருக்கும். அது கிளியரன்ஸ்னால அந்த ரேட்டு கொடுக்குறாரு. ஏன்னா அந்த ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் யாருமே கொடுக்க முடியாது அந்த கலெக்ஷன்ஸ்லாம். பட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஃப்ளாட்டாக கொடுத்துறாரு. அது யார் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் லோஃபர்ஸ்லாம், ஏன்னா இப்போ ரம்ஜானால லோஃபர்ஸ் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் ப்ரீமியமான லோஃபர்ஸ் வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய imported shoes இருக்குது. கிராக்ஸ் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. கிராக்ஸ் நியூ மாடலாக இருக்குது. அதெல்லாம் four hundred three hundred four ஹண்ட்ரட்ல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. உங்களுக்கு அந்த டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக் தான். அது மட்டும் இல்லாமல் செப்பல்ஸ் நிறைய வச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ல இருந்து லெவன் வரைக்கும் சைஸ் இருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கே தெரியும், போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஷாப்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டாக் தான். நிறைய ஸ்டாக் வந்து லோட் பண்ணியிருக்காரு. ஃபியூச்சர்லேயும் நிறைய லோட் பண்ணிடுவாரு நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான். ஸோ கண்டிப்பா வந்து நம்ம சேனலை இப்போ ரெஃபர் பண்ணி இந்த ஆஃபர்ஸ்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. யார் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.